கோட்பாட்டு ரீதியாக வளர்ந்து இரண்டு புரட்சிகர ஆயுத போராட்டங்களை நடத்தி பின்பு அரசியல் கட்சிகளை நடத்தி தங்கள் தலைவர்களை கூட இந்த அரசியல் பழிவாங்கலுக்குள் பலி கொடுத்து அதனூடாக கட்டி எழுப்பி மக்கள் மத்தியிலிருந்து வந்த ஒரு கட்சி, எந்தவித குடும்ப பாரம்பரியமும் இல்லாத ஒரு கட்சி, இடதுசாரி சிந்தனைகளின் கலவையும் மக்கள் புரட்சி சம்பந்தமான சிந்தனைகளும் கொண்ட ஒரு கட்சி. அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக வருவார் என்று சொன்னால் அது இந்த தேசத்தில் ஒரு கட்டமைப்பு மாற்றத்துக்கு வழிவகுக்கும். அதற்கு காரணம் அவர்கள் ஒரு புரட்சிகர இயக்கத்தின் பின்னணியிலிருந்து வந்தவர்கள். எனவே அவர்களது முடிவுகள் எப்பயும் தீர்ச்சயம் மிக்கதாகவும் இறுக்கமானதாகவும் இருக்கும், கொள்கை சார்ந்ததாக இருக்கும், மக்கள் சார்ந்ததாக கூட அவர்கள் முன்னுக்கு நிற்பார்கள். எனவே அந்த இடத்துல அது பலமான இயக்கமாகவும் அவர்கள் இருப்பார். கட்சி என்பதை விட இயக்கமாக இருப்பார்கள். நாங்கள் தமிழ் தேசிய சிந்தனையின் அடிப்படையிலிருந்து பார்க்கும்போது ஜேவிபியினுடைய கடந்த காலம் வடக்கு கிழக்கு மாகாணங்களை துண்டாடியது, சுனாமி பேரலைக்கு பின்னான கட்டமைப்பு, புனர்வாழ்வு புனரமைப்பு கட்டமைப்பை நீதிமன்றத்தில் சென்று அதை இயங்க விடாமல் தடுத்தது போன்ற பல கைங்காரியங்களில் அவர்கள் கடந்த காலத்தில் இயங்கி இருக்கின்றார்கள். ஜேவிபியினர் சொல்லுகின்றார்கள், நாங்கள் இலங்கையர் என்ற பெரிய ஒரு அடையாளத்துக்குள் நாங்கள் செல்வோம் என்று கேட்பதற்கு மிக அழகாக இருக்கின்றது. ஆனால் அது இலங்கை தீவில் அடுத்த 50 வருடங்களுக்கு சாத்தியமற்ற ஒன்று. ஏனெனில் எங்களுடைய எல்லோருடைய மனங்களும் ஏதோ ஒரு வகையில் காயப்பட்டு போயிருக்கின்றன, வக்கிரம் அடைந்திருக்கின்றன, வருத்தம் அடைந்திருக்கின்றன. எனவே அவைகளை எல்லாம் குணப்படுத்தி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தரும் சூழலை உருவாக்காத வரைக்கும் அப்படியான இலங்கையர் என்ற அடையாளத்தை பொதுவாக உரைத்து விட்டு போக முடியாது. பொறுப்பு கூறல் என்ற விடயம் இருக்கின்றது, கடந்த காலத்தின் தவறுகளை எவ்வாறு சீர் செய்யலாம் என்ற விடயம் இருக்கின்றது. இவையெல்லாம் ஒரு நாளில், ஒரு மணித்தியாலத்தில், ஒரு வருடத்தில் செய்யப்படுகின்ற நிர்வாக கடமைகள் அல்ல. கோட்பாட்டு ரீதியாக வளர்ந்து இரண்டு புரட்சிகர ஆயுத போராட்டங்களை நடத்தி பின்பு அரசியல் கட்சிகளை நடத்தி தங்கள் தலைவர்களை கூட இந்த அரசியல் பழிவாங்கலுக்குள் பலி கொடுத்து அதனூடாக கட்டி எழுப்பி மக்கள் மத்தியிலிருந்து வந்த ஒரு கட்சி, எந்தவித குடும்ப பாரம்பரியமும் இல்லாத ஒரு கட்சி, இடதுசாரி சிந்தனைகளின் கலவையும் மக்கள் புரட்சி சம்பந்தமான சிந்தனைகளும் கொண்ட ஒரு கட்சி. அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக வருவார் என்று சொன்னால் அது இந்த தேசத்தில் ஒரு கட்டமைப்பு மாற்றத்துக்கு வழிவகுக்கும். அதற்கு காரணம் அவர்கள் ஒரு புரட்சிகர இயக்கத்தின் பின்னணியிலிருந்து வந்தவர்கள். எனவே அவர்களது முடிவுகள் எப்பயும் தீர்ச்சயம் மிக்கதாகவும் இறுக்கமானதாகவும் இருக்கும், கொள்கை சார்ந்ததாக இருக்கும், மக்கள் சார்ந்ததாக கூட அவர்கள் முன்னுக்கு நிற்பார்கள். எனவே அந்த இடத்துல அது பலமான இயக்கமாகவும் அவர்கள் இருப்பார். கட்சி என்பதை விட இயக்கமாக இருப்பார்கள். அடுத்தது இந்த ஜேவிபி அனுரகுமார திசாநாயக்கா அந்த கட்சியை பொறுத்தவரை வழக்கமாக நாங்கள் சீன சார்பு நிலை கொண்டதாக கடந்த காலத்தில் இருந்தாலும் கூட அவர்கள் அதிலிருந்து ஓரளவுக்கு நடுவுக்கு வந்திருக்கார்கள் தான் நான் சொல்வேன். இந்தியாவோடு உறவாடக்கூடிய ஒரு என்ன அவர்கள் இல்லை, அவர்கள் படித்து கொண்டு அவர்கள் அனுபவம், அவருடைய படிப்பு, அவர்கள் காலம் கொடுத்த படிப்பினை அவர்கள் கற்றுக்கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். அவர்கள் வந்தால் அவர்கள் நிச்சயமாக எல்லாரும் எதிர்பார்ப்பதுண்டு சீனாவுக்கு போய் இந்தியாவுக்கு எதிராக ஏதோ போராட்டத்தை கொண்டு வருவார்கள், சீனாவை கொண்டு வந்து இலங்கைக்குள்ளே இறக்குவார்கள். எதுவுமே நடக்காது. ஏனென்றால் இப்பொழுது மாலத்தீவில் நடக்கும் பிரச்சனைகள், பங்களாதேஷில் நடக்கும் பிரச்சனைகள் போன்ற விடயங்கள் எல்லாமே எங்களுக்கு மிகப்பெரிய படிப்பினைகளை தந்து கொண்டிருக்கின்றது. இந்தியாவை புறந்தள்ளி நாங்கள் இவ்வளவு தூரம் ஓடலாம் என்பதற்கான வரையறைகளை எங்களுக்கு தெளிவாக காட்டிக்கொண்டே இருக்கின்றது. மாலத்தீவு அதிபர் மொய்சு மிக வேகமாக இந்தியாவை வெளியேற்றி தான் சீனாவோடு போவதாக இருந்து இவ்வளவெல்லாம் செய்தும் கூட கடைசியில் அவரால் அந்த விடயத்தில் முழுமையாக வெற்றி பெற முடியவில்லை. அதுவும் இந்தியாவிலிருந்து சில ஆயிரம் மைலுக்கு அங்கால் உள்ள அந்த தீவுக்கு அப்படி என்றால் இந்தியாவின் கைவிரல்களுக்கு நடுவில் இருக்கின்ற இலங்கைக்கு எனவே நிச்சயமாக ஜேவிபி அந்தளவு ஒரு இறுக்கமான முடிவினூடாக சீனா சார்பு கொள்கையை பின்பற்ற முன்வராது, இந்தியாவுக்கு எதிரான கொள்கையை பின்பற்ற முன்வராது. அடுத்தது, இந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அந்த கட்சிகள் போட்ட விஞ்ஞாபனத்தில் ஜேவிபி கட்சியாக அனுரகுமார திசாநாயக்கவுடைய கட்சி மட்டும்தான் இந்தியா என்ற பெயரை குறித்து, ஒரு நாட்டின் பெயரை குறித்து அந்த விஞ்ஞாபனத்தில் அவர்களுடைய பாதுகாப்பு வெளியுறவு கொள்கைகளுக்கு குந்தகமாக நாங்கள் செயற்பட மாட்டோம் என்ற விஷயத்தில் உரைத்திருந்தார். ஒரு நாட்டின் பெயரை குறித்து தன் விஞ்ஞாபனத்தில் போட்டிருந்தேன். அது பெரிய விடயம். எனவே அவ்வாறு மாற்றி நடக்கும். ஆனால் சில வேளைகள் நாங்கள் தமிழ் தேசிய சிந்தனையின் அடிப்படையிலிருந்து பார்க்கும்போது ஜேவிபியினுடைய கடந்த காலம் வடக்கு கிழக்கு மாகாணங்களை துண்டாடியது, சுனாமி பேரலைக்கு பின்னான கட்டமைப்பு, புனர்வாழ்வு புனரமைப்பு கட்டமைப்பை நீதிமன்றத்தில் சென்று அதை இயங்க விடாமல் தடுத்தது போன்ற பல கைங்காரியங்களில் அவர்கள் கடந்த காலத்தில் இயங்கி இருக்கின்றார்கள். அவர்கள் பின்னால் இருந்தல்ல முன்னால் இருந்து நேரடியாக செய்திருக்கின்றார்கள் நீதிமன்றங்களூடாக. எனவே அவர்களிடம் ஒரு தமிழ் இன எதிர்ப்பு இருக்கின்றதா, இல்லை தமிழ் மக்களிடம் அதிகாரத்தை பரவலாக்கல் கொடுப்பதில் ஒரு அச்சம் இருக்கிறதா, பயம் இருக்கின்றதா என்ற விடயங்கள் பற்றி நான் கடுமையாக ஆய்வு செய்ய வேண்டியிருக்கின்றது. தமிழின விரோதம் என்று சொல்லாமல் தமிழினத்துக்கு அதிகாரங்களை கொடுப்பதனால் ஏற்படக்கூடிய பயம் காரணமாக இப்படியான முயற்சிகளை எடுத்தார்களா என்ற கூட இன்னும் தெரியாது. இந்த தேர்தலுக்கு பிறகு அவர்களோடு நாங்கள் திறந்த கலந்துரையாடல் பலவற்றை கட்டியெழுப்ப உருவாக்க வேண்டும். அந்த கலந்துரையாடலுக்கான களத்தின் ஊடாகத்தான் அவர்கள் செய்த காரியத்திற்கான காரணங்களையும் கண்டறிந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், பயங்கள், தடுமாற்றங்களையும் கூட நாங்கள் நீக்க முடியும். ஆனாலும் ஒரு சிங்கள பௌத்த தேசியவாத, பௌத்த என்று சொல்லாட்டியும் கூட ஒரு சிங்கள தேசியவாதத்தின் தளத்தில் இருந்தால் வளர்ந்தவர்கள். அவர் பௌத்த சமயத்துக்கோ இந்து சமயத்துக்கோ முன்னுரிமை கொடுக்க மாட்டோம் என்ற மாதிரியான துணைப்பொருள் தான் தங்களுடைய அறிக்கைகளை எல்லாம் விட்டிருக்கிறார்கள். ஆனால் இலங்கையின் யதார்த்தம் என்பது பௌத்த சமய பீடங்கள் இதுவரையும் இலங்கை அரசியலில் கொண்டிருந்த பிடிமானத்தை இலகுவில் தட்டிவிட்டு செல்ல முடியாது. அதுவும் அடுத்ததாக ஒரு பாராளுமன்ற தேர்தல் வர வேண்டிய சூழல் இருக்கும் போது இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடியும் வரையும் ஜேவிபி எந்த விடயங்களில் அதிரடி புரட்சி காட்டலாம், எந்த விடயங்களில் மௌனமாக கடந்து போகணும் என்ற விடயங்களில் அவர்கள் தெளிவாக ஒரு வரையறையை கொண்டிருப்பார்கள். இல்லாவிட்டால் பாராளுமன்றத்தில் அவர்கள் சில வழியில் ஒரு நெருக்கடியில் ஏற்படலாம் பாராளுமன்ற தேர்தலில். எனவே அவர்களது முழு நோக்கம் இப்பொழுது இந்த தேர்தலில் ஜனாதிபதியாக பதவியேற்பார்களே ஆனால் எவ்வாறு பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை இந்த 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 அலையோடு எவ்வாறு பாராளுமன்றத்தில் பெரிய பெரும்பான்மையை தக்க வைக்கக்கூடிய ஒரு பொறிமுறையை கண்டறியலாம் என்பதில் அவருடைய முழுமையான கவனம் இருக்கும். எனவே அவர்கள் மிக மிக நிதானமாக விடயங்களை கையாளுறது பற்றி யோசிப்பார்கள். ஆனால் அது இலகுவான காரியம் இல்லை. என்ன பொருளாதார தடை, இந்த பொருளாதார நெருக்கடிகள், அந்நிய செலாவணி பிரச்சனை, ஏற்கனவே சீரழிந்து போயுள்ள வினைத்திறனற்ற இலங்கையின் நிர்வாக முறைமை, பொருளாதார கட்டமைப்புகள், இப்படி பல்வேறு இன்னொரு விடயங்கள்லாம் இலங்கையில் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் ஒரே நேரத்தில் கையாள முடியாது. ஆனால் அவற்றை கையாளுவதற்கு ஒரே நேரத்தில் பாரிய மாற்றங்களையும் செய்ய முடியாது. சிலது சிறு சிறு மாற்றங்களை கொண்டு வந்து அதனூடாக பாரிய மாற்றத்துக்கு போக வேணும், சிலது அதிரடி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அப்படி கன விடயங்கள் இருக்கு. எனவே பார்ப்போம். ஆனால் தற்பொழுது அரசாங்கத்தில் இருக்கின்ற பலர் அல்ல அவருடைய குடும்பங்கள் இப்பொழுது வெளிநாடுகளுக்கு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள், பறந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விதமான ஒரு பாதுகாப்புணர்வா அச்ச உணர்வா என்பதில் வந்து வன்முறை சார்ந்த விடயங்களுக்கான அச்ச உணர்வாக எனக்கு அதை புரிய முடியவில்லை. ஜேவிபி அதிகாரத்துக்கு வந்தால் அதுக்கு பிறகு எடுக்கப்படுற சட்ட முறையான விடயங்களுக்கு ஊடாக வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக அவர்கள் போகின்றார்களோ தெரியவில்லை, பார்ப்போம். இப்பொழுது நாங்கள் தமிழ் தேசிய பரப்பிற்குள் வருவோமாக இருந்தால் வடகிழக்கு மாகாணத்தில் பல பகுதிகளில் சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்காவும் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். இதற்கு பல காரணங்கள் இருக்கா. நேரடியாக அவர்களுக்கு விழுந்த வாக்குகள், அவர்களுக்காக இங்கே முண்டு கொடுத்தவர்கள், தமிழ் தேசிய பரப்பில் இருந்து கொண்டு முன் நேரடியாக வெளிப்படையாக முண்டு கொடுத்தவர்கள், இரகசியமாக அவர்களோடு பேரம் பேசி அவர்களோடு இப்படி கன காரணிகள் இங்கே இருக்கலாம். ஜேவிபியினர் சொல்லுகின்றார்கள், நாங்கள் இலங்கையர் என்ற பெரிய ஒரு அடையாளத்துக்குள் நாங்கள் செல்வோம் என்று கேட்பதற்கு மிக அழகாக இருக்கின்றது. ஆனால் அது இலங்கை தீவில் அடுத்த 50 வருடங்களுக்கு சாத்தியமற்ற ஒன்று. ஏனெனில் எங்களுடைய எல்லோருடைய மனங்களும் ஏதோ ஒரு வகையில் காயப்பட்டு போயிருக்கின்றன, வக்கிரம் அடைந்திருக்கின்றன, வருத்தம் அடைந்திருக்கின்றன. எனவே அவைகளை எல்லாம் குணப்படுத்தி ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தரும் சூழலை உருவாக்காத வரைக்கும் அப்படியான இலங்கையர் என்ற அடையாளத்தை பொதுவாக உரைத்து விட்டு போக முடியாது. பொறுப்பு கூறல் என்ற விடயம் இருக்கின்றது, கடந்த காலத்தின் தவறுகளை எவ்வாறு சீர் செய்யலாம் என்ற விடயம் இருக்கின்றது. இவையெல்லாம் ஒரு நாளில், ஒரு மணித்தியாலத்தில், ஒரு வருடத்தில் செய்யப்படுகின்ற நிர்வாக கடமைகள் அல்ல.
எனவே அந்த விடயங்களையெல்லாம் சீர் செய்து இந்த தலைமுறை, இப்பொழுது வாழுகின்ற இளைய தலைமுறை கூட தன் மனதில் வைத்திருக்கின்ற காயங்களையும் பதிவுகளையும் தாண்டி இலங்கையர் என்ற உணர்வை கொண்டு வருவது என்று சொன்னால் அதுக்கு ஒரு தலைமுறை காலத்துக்கு பின்புதான் அந்த விடயத்தில் சாத்தியம் வரும். இப்பொழுதிருந்து ஆரோக்கியமான முயற்சிகளை முன்னெடுத்தால். ஆனாலும் இலங்கையர் ஒன்று அடையாளம் எடுக்கும்போது நீ கொண்டிருக்கக்கூடிய பண்பாட்டு, தேசிய மொழி அடையாளங்கள், மத அடையாளங்களை எல்லாம் தவிர்த்து போட்டு இலங்கையராக வா என்று சொன்னால் அதனை எந்த அளவிற்கு சிங்கள பௌத்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஏனெனில் சிங்கள பௌத்த மக்கள் சிங்கள பௌத்த மதத்தின் மேல் வெறி கொண்டவர்கள் அல்ல. ஆனால் அவர்களுக்கு இந்த பூகோள பந்தில் அவருடைய இருப்பு என்பது அந்த அடையாளத்தின் ஊடாகத்தான் இந்த தீவுக்குள் இருக்கின்றது. அவர்களை இலகுவாக நீங்கள் இந்த அடையாளங்கள் எல்லாம் விட்டுக்கொண்டு இலங்கையராக வாங்குவோம்னு சொல்வதற்கு நாங்களே தயாராக இல்லை. ஏனென்றால் இந்த உலகத்தில் மனித குலம் என்பது பண்படுத்தப்பட்டது. அந்த பண்படுத்தப்பட்ட பாரம்பரியம் அந்த குலத்துக்குரியது, அந்த மொழிக்கு உரியது, அவர்கள் கொண்டிருக்கின்ற மத நம்பிக்கைகளுக்குரியது, வாழ்வியல் முறைகளுக்குரியது. அவர்களுடைய எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விட்டு உலக சந்தையில் வருகின்ற பொதுவான வியாபார குறி போன்று நாங்கள் இலங்கையர் என்ற சொல்லுக்குள் நாங்கள் எல்லோரும் போய் இணைய முடியாது. எனவே அப்படி பார்க்கும்போது இலங்கையர் என்ற சிந்தனை சொல்லுக்கு அழகாக இருக்கலாம், நடைமுறையில் உடனடியாக சாத்தியமற்றது, நம்பிக்கை தர முடியாது. எனவே இந்த விடயத்தை நான் அநேக காலக்கிரமத்தில் இந்த ஜேவிபியினர் புரிந்து கொள்வார்கள். சிங்கள பௌத்த மக்களை அவர்களின் அடையாளங்களை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு நிர்வாணமாக வாருங்கள் என்று கூறுவது எப்படி சாத்தியமில்லையோ அதே போன்றதே தமிழ் மக்களையும் தான். ஈழத்தமிழ் மக்களாக இருக்கலாம், மலையக தமிழ் மக்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். எனவே அந்த விடயத்தில் நாங்கள் தெளிவான புரிதல் கொண்டவர்களாக இருக்கின்றோம். அரசியல் அங்கீகாரம், இனத்துவ அங்கீகாரம் என்பவற்றை முன்னிறுத்தித்தான் இலங்கை தீவை கட்டமைக்கப்பட வேண்டும். அதுதான் இலங்கை தீவின் பலம். பல தேசிய இனங்கள் பலமாக ஒன்றிணைந்து வாழும்போதுதான் இலங்கை தீவினுடைய அந்த அரசியல் பண்பாடு கட்டமைக்கப்படும். சிலர் சொல்லுகின்றார்கள், இந்த இனவாதம் பேசுகின்றார்கள் என்று. இவர்களுக்கு அது விளங்குவதே இல்லை. இவர்கள் இந்த உலக சந்தையில் விற்கின்ற அந்த பண்டங்களுக்கான லேபிள்கள் போல, அந்த இலச்சனைகள் போலத்தான் எங்களை யோசிக்கின்றார்கள். நீங்கள் இனவாதம் பேச வேண்டாம், பேச வேண்டாம் என்று. அண்மையில் கூட இந்த தேர்தலுக்கு முன்னைய நாட்களில் பொது வேட்பாளர் தரப்பினர் தான் இந்த இனவாதம் பேசுகின்றார்கள் என்றெல்லாம் பேசினார்கள் எங்களுடைய தமிழ் விமர்சகர்கள் சில பேர். அவர்களுக்கு இந்த இனவாதம் என்றது என்ன, ஒரு இன சமூக பண்பாட்டு அடையாளம் என்றால் என்ன என்கின்ற விடயங்களுடைய தெளிவான புரிதல் இருக்கா என்பது எனக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே நாங்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கு. மக்களை அவர்கள் வாழ்வியல் பண்படுத்தப்பட்ட முறை எதுவோ அந்த முறைகளுக்கூடாகத்தான் அவர்களை மேலே கொண்டு வர வேண்டும். எல்லாவற்றையும் களைந்து விட்டு நீ எல்லாம் உலக பொதுமகனாக வா, இலங்கை பொதுமகனாக வா என்றெல்லாம் சொல்ல முடியாது. எனவே அதற்கேற்ற புரிதலை ஜேவிபியும் கொண்டிருக்க வேண்டும். அப்படியான புரிதலுக்கான கலந்துரையாடல்கள் தேவைப்படும் போது தமிழ் மக்கள் பொதுச்சபையும் அந்த விடயங்களில் ஆர்வத்துடன் பங்களிக்கும். தமிழ் தேசிய அங்கீகாரம் என்பது பல்தேசிய இனங்களுக்கான அங்கீகாரமாக இந்த தீவில் வரும்போது அங்கு ஒரு அரசியல் வடிவம் முக்கியமானது. அந்த குறிப்பிட்ட தேசிய இனங்கள் தங்களை தாங்கள் ஆளுவதற்கான ஒரு அரசியல் வடிவத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும்.